ம்.
என்னத்தை டாக்டர் வந்து சொல்லிட்டாலும் இவங்களுக்கும் இருந்தாலும் மாடும் மனுஷங்களும் எல்லாம் ஒன்றாத்தான் இருக்கும் வைத்தியத்தில்.
ம்.
தாண்டி போனா தான் அவங்க அடுத்து தான் சக்ஸஸ் பண்ண முடியுமே தவிர, ஒரு மாடை வாங்கிட்டு வரேன், ரெண்டு மாடை வாங்கிட்டு வரேன், ஒரு மாடு பதினஞ்சு லிட்டர் கொடுக்குது, ரெண்டு மாடும் சேர்ந்து முப்பது லிட்டரு, முப்பது இன்ட்டு முப்பத்தஞ்சு ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஒரு நாளைக்கு, ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா ஒரு நாளைக்குன்னு சொல்லி அந்த கணக்கெல்லாம் போட்டெல்லாம் போக முடியாது.
ம். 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 ம்.
ஒரு இது நம்ம அசால்ட்டாக இருந்தோமோ அல்லது சின்சியராக இருந்தாலும் அதான் சொல்றேன்ல, தீவனத்தை அதிகமாக கொடுத்தாலும் தப்பு, கம்மியாக கொடுத்தாலும் தப்பு.
ம். ம்.
நம்ம மனுஷருங்க சொல்லிக்கிறோம், சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக இருக்கு அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்னு.
ம்.
அது அப்படிலாம் இல்லை, போட போட சாப்பிட்றோம்.
ம். ம். ம்.
உள்ள போய் லாக் ஆகி மிஷின்லாம் நின்னதுக்கு அப்புறம் தான் அது நிற்கும்.
வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம்.
ஆ உங்களோட உங்களை பற்றி ஒரு அறிமுகப்படுத்திக்கோங்கண்ணா.
ஆ என் பேர் செல்வகுமார், தேனி மாவட்டம் சின்னமனூர்.
ம். ம். சரி, ஓகேங்கண்ணா. இப்போ பண்ணை ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ வருடங்கள் ஆகுதுண்ணா?
பண்ண ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷத்துக்கு
சரி, ஓகேண்ணா. இப்போ எந்த வகையான மாடுகள் வந்து நீங்கள் பண்ணையில் வச்சுருக்கீங்கண்ணா?
ஹெச்எஃப் கம்மியாகவும் ஜெர்சி கிராஸு அதிகமாகவும்.
ம். சரி, ஓகேங்கண்ணா. இப்போ ஹெச்எஃப்ல எத்தனை மாடுகள் வச்சுருக்கீங்க? ஜெர்சி கிராஸ் மாடு எத்தனை மாடுகள் இருக்கு?
ஹெச்எஃப்ல அஞ்சு மாடு இருக்குது, ஜெர்சி கிராஸில் பதினஞ்சு மாடு இருக்குது.
ம். ம். சரி, ஓகேங்கண்ணா. இப்போ ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம ரெண்டு வகையான மாடு சொன்னீங்க, ஜெர்சி மாடு, ஹெச்எஃப் மாடு.
ஆமாம் ஆமாம்.
இதோட பொதுவான வேறுபாடை கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஆ பொதுவான வேறுபாடுனா அந்த கருப்பு வெள்ளை இருக்குல்ல, இது ஹெச்எஃப்.
ஆமாங்கண்ணா. ஆ, ஹெச்எஃப். ஓகே.
இந்த செவலை மாடு இருக்குல்ல, இது ஜெர்சி.
ம். சரிங்கண்ணா.
இதுதான் வேறுபாடு.
ஓகே. இது இப்போ எப்படி பால் கறக்கிறதுல எந்த மாடு அதிகமாக கறக்கும்? அந்த மாதிரி.
பால் கறக்கிறதுன்னு எடுத்துக்கிட்டா ஹெச்எஃப் தான் அதிகமாக கறக்கும்.
ம்.
ஆனால் எஸ்என்எஃப் ஃபேட்டு இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் பால்
ம். ஓகே. அதாவது ஜெர்சி இன மாடுகள் வந்து, சாரி ஹெச்எஃப் இன மாடுகள் வந்து.
ஹெச்எஃப்ல. ஆமாம் ஆமாம்.
ஹெச்எஃப்னுங்கிறது எதோட எங்கேருந்து, அதோட ஆரிஜின் எங்கேருந்து?
அது அது ஃபாரின்லேருந்து வரும்.
ஓகே. இப்போ அதோட சீதோஷ நிலைக்கு இங்கே எல்லாமே செட் ஆகி.
நம்ம கொஞ்சம் செட் ஆகி மாற்றி நம்ம ஜீனை கொஞ்சம் மாற்றி வச்சுருக்கோம்.
சரி, ஓகே. இப்போ ஜெர்சி இன மாடுகளோட அது கறவை திறன் எப்படி இருக்கும்?
இது நம்ம இந்தியா மாடு. இது வந்து நம்மளுக்கு வந்து நம்ம சீதோஷ நோக்கி ஒத்து போகும்.
ம். ம்.
என்ன பால் கொஞ்சம் குறையும், ஆனால் எஸ்என்எஃப் ஃபேட்டு அதிகமாக இருக்கும்.
ம். ம். சரி, ஓகே. இப்போ ஆனால் பொதுவாக இப்போ நீங்கள் வந்து ஜெர்சி மாடுகள் தான் அதிகமாக வச்சுருக்கீங்க.
ஆமாம், ஜெர்சி அதிகமாக வச்சிருக்கும். நம்ம கிளைமேட்டுக்கு தாங்குற மாதிரி வெயிலும் அதிகமாக இருக்கும், குளிரும் அதிகமாக இருக்கும், மழையும் அதிகமாக இருக்கும்.
சரி. ம். சரிங்கண்ணா. இப்போ பொ ம் இப்போ பொதுவாக வந்து இப்போ மாடு வளர்க்கணும், பண்ணையாக ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்ணுக்குட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்லை பெரிய லெவல்லே மாடுலேயே டேரெக்டாக இறங்கி ஆரம்பிக்கலாமா?
கம்பம் பள்ளத்தாக்கை பொறுத்த வரைக்கும் கண்ணுக்குட்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வருமானம் இருக்காது.
ம்.
வருமானம் இல்லாத தொழிலை பார்க்கறதுக்கு மாடும் கண் கண்ணுக்குட்டி மாடு சினை சினையோடு வாங்கி அதை ஈந்த உடனே அந்த மாட்டை பராமரிச்சுட்டு கண்ணுக்குட்டி அவங்க வளர்த்துட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல லாபம்.
ம். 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 அதாவது கண்ணுக்குட்டிலேருந்து நம்ம பண்ண ஆரம்பிக்காம ஒரு நல்ல
ஆமாம், மாட்டுலேருந்து வருமானத்துலேருந்து ஆரம்பித்தா அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம். சரி, ஓகே. மாடு வளர்ப்புல நீங்க வந்து இனிஷியல்லேருந்து ஸ்டார்ட் பண்றப்ப இந்த செட் அமைக்கிறதா இருந்தாலும் சரி, மாடை வந்து சூஸ் பண்றதா இருந்தாலும் சரி, இதை எப்படி வந்து ஆரம்பிச்சீங்க? அதை பத்தி தெளிவா சொல்லுங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆரம்பிச்சோம், மொத்தமாக ஆரம்பிக்கலை.
ம். ம்.
தெரிஞ்சவங்கள வச்சு அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து ஸ்டார்ட் பண்ணி ஒன்று ஒரு மாடு ரெண்டு மாடு அந்த மாதிரி வாங்கி சேர்த்து தான்.
ம். ம். இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணி வரீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகேண்ணா. இப்போ மாடு வளர்ப்புல பொதுவாக வந்து ம் எவ்வளோ எவ்வளோ நிலத்துல இப்போ நம்ம நம்ம ஃபார்ம் வந்து செட் அமைச்சிருக்கோம், அதை பத்தி சொல்லுங்க.
ஏழு குழி அப்படின்னா நம்மளால நான் நாலு ஏக்கரில் ஆரம்பிச்சோம்.
நாலு நாலு ஏக்கரில் ஃபார்ம் இருக்குங்களா டோட்டலாக?
நாலு ஏக்கர் ஆமாம்
அதாவது நமக்கு தீவன பகுதி, அது இல்லாமல் இந்த ஷெட்டு எல்லாமே சேர்த்து.
ஆமாம், எல்லாம் சேர்த்து நாலு ஏக்கரில் வந்துடும்.
சரி, ஓகேங்கண்ணா. உங்களோட டெய்லி வேலை எப்படி இருக்கும், எத்தனை மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
எங்களுக்கு வேலை மூணு மணி, காலையில் மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்.
ம்
தண்ணி வச்சுட்டு பின்னாடி பால் கறந்து முடிச்சுட்டு பின்னாடி தண்ணி வைப்போம்.
ம் ம்
புல்லாடி தண்ணி வச்சுருவோம். தண்ணி வச்சு முடிச்சுட்டு அப்படியே சாப் கட்டரில் கட் பண்ணி பசும்புல் வச்சுருக்கோம், அதை போட்டுருவோம்.
ம் ம் இப் இப்போ என்ன வகையான தீவனம் ப பசு தீவனம் கொடுக்குறீங்க நீங்கள்?
பசுந்தீவனம் சூப்பர் நேப்பியர் ரெட்டும் க்ரீனும் வச்சுருக்கிறோம்.
ம் சரி, ஓகேங்கண்ணா. இது எவ்வளோ நிலத்துல இப்போ இந்த மாடுகளுக்கு எவ்வளோ நிலத்துல வந்து போட்டிருக்கீங்க?
நாலு ஏக்கர் ஃபுல்லாகவே இதுகளுக்கு தான், ஃபுல்லாகவே இதுகளுக்கு தான்.
ஃபுல்லாகவே வந்து தீவனம் போட்டு. சரி, ஓகேங்கண்ணா. இப்போ அதுக்கப்புறம் என்ன வேலைகள் இருக்கோ அது தொடர்ந்து?
அது அப்படியே தண்ணி வச்சு முடிச்சு பார்த்தாக்கா அப்படியே தீவனம் வச்சுருவோம்.
ம் ம் ம்
அப்புறம் அதை சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்குங்க. அப்புறம் கொட்டத்தை பூரா க்ளீன் பண்ணுவோம். க்ளீன் பண்ணி முடிச்சோன்னா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கும்.
ம்
அப்புறம் ம மதியம் ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சிடும் பால் கறக்கிறது, அப்படியே பின்னாடி தண்ணி வைக்கிறது, பசுந்தீவனம் அள்ளி போடுறது, கொஞ்சம் வைக்கல் விடுங்க.
திரும்பி பால் கறக்குறது. ம் ம் சரி, வைக்கோல் போடுவீங்க.
வைக்கல்.
சரிங்கண்ணா. இப்போ இதுக்கு இடையில வந்து நோய் மேலாண்மைங்கிறது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
நோய் மேலாண்மை கட்டுப்படுத்தினா கொட்டத்தை சுத்தமாக வச்சுக்கிட்டு மாடை சுத்தமாக வச்சுக்கிட்டா நோய் மேலாண்மை குறையும்.
ம் சரிங்கண்ணா. இப்போ ஒரு மாடுனா இப்போ எவ்வளோ டைமில் கறந்துடுவீங்க? கறக்க எவ்வளோ நேரம்?
நாலு நிமிஷம், அஞ்சு நிமிஷம்,
நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துல ஃபுல்லாகவே கறந்துடுவீங்க. சரி, இப்போ காலை நேரத்தில் எப்போ வந்து பால் கறக்க ஆரம்பிப்பீங்க? காலை நேரம் காலைல விடிய காலத்தில் மூணு மணிக்கெல்லாம் வந்துடுவீங்க.
மூணு மணி, மூணு மணி
எவ்வளோ நேரத்தில் முடிப்பீங்க ஃபுல்லாக எல்லா மாட்டையும்?
பதினஞ்சு மாடும் கரெக்டாக ஆறு மணி.
ஆறு மணிக்குள்ள முடிச்சுக்கலாம். மூணு மணி நேரம் கறக்கணுங்களா?
ஆமாம்,
சரிங்க. அப்போ மா இது சாயங்காலம்னா என்ன நேரத்துக்கு வரணும்? மதிய நேரத்துக்கு ரெண்டு ரெண்டு மணிலேருந்து மூணு மணி நேரம் ஆகும்.
சாயந்தரம் கரெக்டாக ரெண்டு மணி மதியம். ஆமாம்.
சரி சரி, ஓகேண்ணா. இப்போ நம்மளோட பண்ணையில் மாடுகளுக்கு வந்து எப்படி வந்து தீவனம் வந்து கொடுக்குறீங்க? ஸோ என்னென்ன தீவனங்கள் கொடுக்குறீங்க, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
நம்ம பண்ணையில் வந்து தீவனம் வந்து ரெண்டு முறை கொடுக்குறோம்.
ம்
பசும் தீவனம் வந்து பதினஞ்சு கிலோவில இருந்து பதினெட்டு கிலோ வரைக்கும் ஒரு தேரத்துக்கு.
ம் ம் ஒரு நேரத்துக்கு. ம்
உலர் தீவனம் வந்து
ம்
பாலோட ரேஷியோவில் கொடுக்கணும்.
ம்
ஒரு லிட்டரு பாலுக்கு நானூறு கிராம், ஒரு லிட்டர் பாலுக்கு நானூறு கிராம்.
ம் ம்
இப்போ பத்து லிட்ரு எடுக்குதுன்னா நாலு கிலோ.
ம்
மெயின் பாடி மெயின்டெனன்ஸ்க்கு ஒரு ஒன்றரை கிலோவிலேருந்து ரெண்டு கிலோ, மொத்தம் ஆறு கிலோ.
ம் ம்
அதை ரெண்டாக பிரித்து காலையில் மூணு கிலோவும் சாயங்காலம் மூணு கிலோவும் கொடுக்கும்.
சாயங்காலம்.
தீவனம் வந்து அதிகமாக போனாலோ கம்மியாக போனாலோ அதுக்கு வித்தியாசம் வந்துடும்.
சரி.
அதிகமாக போச்சுனாலும் வேஸ்ட்டு, கம்மியாக போனால் பாலை குறைக்கும்.
ம் ம் இப்போ அதிகமாக போனால் அதிகமாக பால் கறக்காதுங்களா?
அந்த கறக்காது கறக்காது.
என்ன காரணம்?
அதிகமாக போச்சுன்னா மாடு வந்து வயிறு உப்புசம் வந்துடும்.
ம்
அது வைத்தியம் பார்க்கணும். அது உல உலர் தீவனம் அதிகமாக போச்சுன்னா மாடு புள்ள விழுதுன்னு சொல்லுவாங்க. அதாவது வயிறு உப்புசமாகி நின்றுக்கிறோம்.
ம் ம்
தீவனம் எடுக்காது, எதுவும் எடுக்காது. அப்புறம் டாக்டர் கூட்டு வந்து அதை கழிச்சல் போக வச்சு வயிறத்தை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் அதில் பால் குறைஞ்சி அப்புறம் போடும்.
ம் ம்
கம்மியாக போட்டால் பால் குறைஞ்சிரும்.
ம்
அதனால் அதோட டெய்லி போடுற நார்மலில் ஒரு கிலோ அரை கிலோ கூடலாம் குறையலாம், அந்த மாதிரி கொண்டு போகணும்.
ம் ம் இப்போ இப்போ நம்மளோட பண்ணையிலேருந்து ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ பால் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க சராசரியாக?
நம்ம பண்ணையில் ஒரு மாட்டுக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது வரைக்கும் போயிட்டு வரும் ஒரு நாளைக்கு பால் கிடைக்கும்.
ம். இல்ல பால் கிடைக்குங்களா? இரநூத்தம்பது லிட்டருங்களா?
ஆமாம், இருபது மாடு இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி அறுபது அந்த ரேஞ்சில் போகும்.
ம். ம். ம்.
இளம்பால் வரும்போது கண்ணுக்குட்டி பெருசாக பெருசாக மாடு பால் குறைச்சிடும்.
ம். ம்.
பருவத்துக்கு வரும், செனை போட்டுருவோம்.
ம்.
மூணு மாதத்துல செனை போடுவோம்.
ம். ம்.
அதுலேருந்து ஒரு மூணு மாதம் எடுக்கும்.
ம்.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிரும்.
ம்.
ஆறாவது எட்டாவது மாதம் ஏழாவது மாதம் நிறுத்துவோம்.
ம்.
ஒரு ஒரு தார கறவையாக இருக்கும்.
ம்.
அப்புறம் எட்டாவது மாதம் சுத்தமாக நிறுத்துறோம்.
ம்.
ஒன்பதாம் மாதம் ஃபுல்லாக நிற்கும்.
ம்.
பத்தாம் ஒன்பதாம் மாதத்துல ஒரு வாரத்தில் குட்டி போட்டுரும்.
சரிங்க. ஆ இப்போ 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 பண்ணையில் வந்து நம்ம வந்து பராமரிப்பு செலவு, ஆட்செலவு, அதுக்கப்புறம் தீவன செலவு இதெல்லாம் போகிறதுக்கு நமக்கு இதெல்லாம் மொத்தம் எவ்வளோ ஆகும் இவ்வளோ மாடுகளை வளர்க்குறதுக்கு? அது இல்லாமல் நமக்கு லாபம்ங்கிறது எவ்வளோ கிடைக்கும் தோராயமா ஒரு மாதத்துக்கு?
ஒன்று தேடுல மூணுல ஒரு பங்கு தான் நமக்கு கிடைக்கும்.
ம்.
வேலையாளுங்கள், வைத்தியம், பராமரிப்பு, இதில் ரெண்டு பங்கு போயிடும்.
ம். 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 தீவன செலவு எல்லாமே.
ஆமாம், இப்போ மூணு லட்ச ரூபாய்க்கு வருதுன்னா ரெண்டு லட்ச ரூபா தீவனத்துக்கும் மாடு பராமரிப்புக்கும் வைத்திய செலவு, ஆட்களுக்கு இந்த இதில் போயிடும்.
ம். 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 ம்.
ஒரு லட்ச ரூபா நம்மளுக்கு கிடைக்கும்.
ம்.
மதிப்பு கூட்டல் பண்ணுனா நம்மளுக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும்.
இப்போ நீங்கள் எதுவும் மதிப்பு கூட்டல் பண்ணுறீங்களா?
அதுக்கு ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு.
சரி, சரிங்க.
நெய்யும் பட்டர் பன்னீர் எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம். சரிங்க.
முக்கியமாக ஆரம்பிச்சதே அதை வச்சு தான். ஒன் இயர் இடையில டிராஃபிக் அதிகமாக வந்ததுனால அந்த ப்ராசஸ் பக்கம் போக முடியல.
ம். ம். ம்.
இப்போ அடுத்து ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாசத்துல அதை ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
சரிங்க. அப்போ புதுசாக பண்ணை தொடங்குறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் உங்கள்லேருந்து உங்களோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன விஷயம் ஷேர் பண்ணுவீங்க?
தீனி மொத்தமாக மாடு எடுக்காமல் ஒரு ஒரு மாடாகவும் வெளியில் நாங்கள் லாங் தள்ளி போய் மாடு எடுக்காமல் அவங்க ஏரியாக்குள்ளே எடுத்தாங்கன்னா
ம். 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 ம்.
ஸ்டார்டிங்லேருந்தே அவங்களுக்கு கொண்டு வரலாம்.
நல்லா வளரும் நமக்கு. ம். ஏ
தள்ளி போய் எடுத்தாங்கன்னா அங்கே இருக்க கிளைமேட்டு இங்கே இருக்க கிளைமேட்டு ட்ராவல் எல்லாம் இது வரும், வித்தியாசம் வரும்.
ம். ம்.
அதனால தான் அவங்க ரொம்ப பெரிய லெவலில் பண்ணுறவங்க பெருசாக போய் வெளியில அங்கிட்டு ஆந்திரா கர்நாடகா அங்கிட்டுலாம் போய் வளர்த்துட்டு வராங்க.
சரி, சரி. சரிங்க. அப்போ நீங்கள் ஒரு ஒரு வருடத்துக்கு மேலே வந்து பண்ணையை நடத்திட்டு இருக்கீங்க. இந்த ஒரு வருடத்துல வந்து ஆஹ் உங்களோட வரவு செலவு எப்படி இருக்குது? அதாவது ஆஹ் லாபமும் அதாவது வருமானத்துக்கும் கரெக்டாக செலவுக்கும் கரெக்டாக இருக்குங்களா? இல்லை லாபம்ல போகுதா இல்லை நஷ்டம்ல போகுதுங்களா? ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்க.
ஒரு வருஷத்துல லாபம்னு சொல்லியெல்லாம் யாரும் பார்க்க முடியாது.
ம்.
ஏன்னா அவங்க கற்றுக்கிற வேண்டியது இருக்கும்.
ம்.
என்னத்தை டாக்டர் வந்து சொல்லிட்டாலும் இவங்களுக்கும் இருந்தாலும் மாடும் மனுஷங்களும் எல்லாம் ஒன்றாத்தே இருக்கும் வைத்தியத்தில்.
ம்.
அந்த வைத்தியம்ங்கும் போது இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு இந்த மாட்டுக்கு செலவழிக்கிறோம் அப்படின்னா இது ஊசி மருந்து மாத்திரையெல்லாம் போடும்போது ஆயிரம் ரூபாங்கிறது ரெண்டாயிரம் ரூபா செலவாயிரும்.
ம். ம். ம்.
ஆயிரம் ரூபா மருந்துக்கு செலவழிக்கிறதும் பாலை இது குறைச்சிரும்.
ம். ம்.
அந்த வகையில் நம்மளுக்கு நஷ்டமும் வந்துடும்.
ம்.
அப்போ இந்த ஆயிரமும் இதோ அதுக்கப்புறம் பாலை கூட்டுறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
பாலை குறைக்கிறது வேகமாக குறைச்சிரும்.
ம்.
அந்த குறைச்ச பாலை நம்ம இன்க்ரீஸ் பண்ணி கூட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும், ரொம்ப செலவுகளுக்கும் நாளும் ஆகும்.
ம்.
அதில் வரைக்கும் இப்போ நம்மளுக்கு நஷ்டம் தான் போகும்.
ம்.
இப்போ ஒன் இயராக இருக்குங்கன்னா கத் இப்போ தான் நாங்கள் முடிச்சிருக்கோம் அதை.
ம்.
அதாவது இந்த one year one and half year ரெண்டு வருஷம் கூட ஆகும் ஒவ்வொரு பண்ணைக்கும்.
ம்.
அதெல்லாம் தாண்டி போனா தான் அவங்க அடுத்து தான் சக்ஸஸ் பண்ண முடியுமே தவிர, ஒரு மாடை வாங்கிட்டு வரேன், ரெண்டு மாடை வாங்கிட்டு வரேன், ஒரு மாடு பதினஞ்சு லிட்டர் கொடுக்குது, ரெண்டு மாடும் சேர்ந்து முப்பது லிட்டரு, முப்பது இன்ட்டு முப்பத்தஞ்சு ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஒரு நாளைக்கு, ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா ஒரு நாளைக்குன்னு சொல்லி அந்த கணக்கெல்லாம் போட்டெல்லாம் போக முடியாது.
ம். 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 ம்.
மூணு மாசம் ரெண்டு மாசம் வரைக்கும் தான் அந்த பால் வரும்.
ம்.
அதுக்கப்புறம் பால் குறையும்.
பால் கம்மியாகும். ம்.
இப்போ அதுக்கப்புறம் பாலை சுத்தமாக நிறுத்திட்டு ரெண்டு மாசம் சும்மா அதை தீவனத்தை போடணும். பாதி தீவனத்தை போட்டு சும்மா அந்த மாடு நிற்கும்.
ம்.
அப்போ எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இது நம்ம அசால்ட்டா இருந்தோமோ அல்லது சின்சியரா இருந்தாலும், அதான் சொல்றேன்ல, தீவனத்தை அதிகமாக கொடுத்தாலும் தப்பு, கம்மியாக கொடுத்தாலும் தப்பு.
ம்.
நம்ம மனுஷருங்க சொல்லிக்கிறோம், சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக இருக்கு அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்னு.
ம்.
அது அப்படிலாம் இல்லை, போட போட சாப்பிட்றோம்.
ம். ம். ம்.
உள்ள போய் லாக் ஆகி மிஷின்லாம் நின்னதுக்கு அப்புறம் தான் அது நிற்கும் மாடை பொறுத்த வரைக்கும்.
ம்.
அப்போ எல்லாமே உங்களுக்கு எக்கனாமிக்கல் பார்க்க முடியாது.
ம்.
அதெல்லாம் ரெக்கவர் ஆகி நீங்கள் வர்றதுக்கே ஒரு வருஷம் ஆயிரும். இப்போ எனக்கு அப்படி தான் வந்துச்சு.
ம்.
வேற யாராக இருந்தாலும் பண்ணையை வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டு போக முடியாது.
ம். இப்ப ம்.
ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிறோம், பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள அந்த பண்ணையை நடத்துறோம்னு வச்சோம்னா இன்னொரு பத்தாயிரம் ரூபா கையில் வச்சுக்கணும்.
ம். ம்.
இந்த பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள நடத்த முடியாது, அந்த பத்தாயிரம் ரூபாயும் கொஞ்சம் போட்டு ஆகணும்.
ம். ம்.
இந்த பத்தாயிரம் ரூபாய் போட முடியாததுனால பண்ணையை நிறுத்திடுறாங்க.
மூட ம்.
இதெல்லாம் போட்டு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தாங்கி கொண்டு போகணும். இப்போ நாங்கள் ஒன் இயராக கற்றுருக்கோம், மாட்டை பற்றி கற்றுருக்கோம்.
ம். ம்.
எனக்கெல்லாம் மாடுன்னு அது பால் கொடுப்பாங்க, வாங்கி குடிச்சிருக்கேன், அவ்வளோதான்.
ம்.
மாட்டை பற்றி என்னன்னு தெரியாது.
ம்.
இப்போ எடுத்திருக்கேன், பார்த்துருக்கேன், இதுல இருந்து படிச்சிருக்கேன் ஒரு வருஷமா.
ம்.
இனி இனி இதை தவிர செய்யக்கூடாது, இந்த நல்லதை செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
எந்த கிளைமேட்ல, மூணு கிளைமேட்ல எந்தெந்த கிளைமேட்டுக்கு மாட்டை எப்படி எப்படி வச்சு காப்பாற்றணும், என்னென்ன நோய்கள்லாம் வரும், வந்ததுக்கு முன்னாடியே எப்படி இருக்கும், வர்ற வந்ததுக்கு அப்புறம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும், பூரா கற்றுக்கிட்டோம்.
ம். ம். ம்.
இனி அது அடுத்த ப்ராசஸ்.
ம். சரி, கண்டிப்பா. ஆல்மோஸ்ட் வந்து இந்த பதிவில் வந்து உங்கள் பண்ணையில சார்ந்த ஒரு சில விஷயங்கள், உங்களோட அனுபவங்களை வந்து எங்களோட நேயர்களுக்கு பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றிங்கய்யா.
நன்றி நன்றி.
ம்.